யோ ஆரம்பியா சீக்கிரம்.
தலைகீழ நின்னு எல்லா ஊடகங்களும் தண்ணி குடிச்சாலும், தலைகீழ நின்னு ஆளுங்கட்சி அவங்க கூட்டணி எவ்வளவு தண்ணி குடிச்சாலும் போட்டி வந்து ஸ்டாலினுக்கும் எடப்பாடிக்கு தான். அது திரு ஸ்டாலினுக்கும் தெரியும்.
மரியாதை இந்த இடத்த விட்டு போயிடு. போடா போயா வயித்தெரிச்சல்.
உண்மைதான். இன்னைக்கு ரெண்டு பெரிய கட்சி, நம்பர் 1 கட்சி டிஎம்கே நோ டவுட், நம்பர் 2 கட்சி ஏடிஎம்கே நோ டவுட். அவங்களுக்கான வித்தியாசம் வெரி மைனர், நோ டவுட்.
பரவாயில்லையே, நல்ல வார்த்தையா சொல்றியே.
அதற்கப்புறம் மத்தவங்க அங்க வர ட்ரை பண்றாங்க, வரும்போது சொல்லுவாங்க இந்த அது மாதிரி நான் தான் முதலமைச்சர், நான் தான் எதிர்க்கட்சி தலைவர், எனக்கு உனக்கு தான் போட்டி, அதெல்லாம் சொல்ல முடியாது. எல்லா கட்சியும் சொல்ல தான் செய்வாங்க.
அதானே உலக வழக்கம்.
திரு சீமான் என்ன சொல்றாரு, நான் முதலமைச்சர் ஆவேன், நாங்க ஆட்சிக்கு வந்தா அதானே சொல்லிட்டு இருக்காரு. யாரே ஒருத்தர் ஆட்சிக்கு உட்கார வைக்க சொல்லிட்டு இருப்பாங்க. அப்ப அவங்க சொல்லுவாங்க
கிடக்குற தம்பி பிக்காளி பையன், அவன் ஒரு ஆளு.
உண்மையா அப்படிங்கிற பார்க்கணும், நடைமுறை சாத்தியமானு பார்க்கணும்ல. போட்டி வந்து திரு விஜய்க்கும் யாருக்கும் இல்ல, போட்டி வந்து திரு ஸ்டாலினுக்கும் திரு எடப்பாடி. திரு விஜய் அவர்களுக்கே வந்து இவ்வளவு தொண்டர்கள் ரசிகர்கள் இருக்கிறாங்க அப்படிங்கும்போது முதலமைச்சருக்கு வந்து கட்டாயமா அவங்க பலத்தை காட்ட வருவாங்க. நம்ம ஏரியால கிராஸ் பண்ணி போறாரு தலைவர், அப்படி பின்னிரணும்னு நினைப்பார்ல.
நீ என்ன நினைக்கிறது? அதை நினைக்கலாம். பொண்டாட்டி பிள்ளை பத்தி என்னமோ நினைக்கிறேன் நினைக்கிறேன்.
அது அவர் போற இடம்லாம் கூட்டம் கம்மியா இருக்கா? அது வந்து நெரேட்டிவ் வந்து விஜய் விர்சஸ் உதயநிதியா அப்படின்னு ஏன் எடப்பாடி விர்சஸ் ஸ்டாலின் இருக்க கூடாதா?
பயப்பிடிச்சிட்டான்.
சீமான் ஸ்டாலினை பார்த்து விட்டார், ஸ்டாலின் பெட்டி வாங்கி விட்டார், சீமான் ஸ்டாலின் பெட்டி வாங்கி விட்டார்.
டிபார்ட்மெண்ட் ரைஸ் இதெல்லாம் பப்ளிக்ல பேச.
அதே நாயே ஸ்டாலின் சீமான் பெட்டியை கொடுத்து விட்டார் என்று பேசலாம். பரதேசி நாயே.
வீட்டு பஞ்சாயத்தை தீக்க முடியல, இவன் ஊர் பஞ்சாயத்தை தீக்க போறானா.
சீமான் அண்ணா யார் வந்தாலும் வரக்கூடாது வரக்கூடாது. நான் தான் தமிழ் தாயின் மூத்த புள்ள. நாங்களாம் அமெரிக்காக்காருக்கு பிறந்தோமா?
இவன் மூத்திரத்தை குடி, அப்ப கூட உனக்கு புத்தி வராது.
யாரும் வரக்கூடாது. அவர் வந்துட்டாரா யாரோ போய் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். அண்ணா அங்க ஒருத்தர் பேசிட்டு இருக்காருன்னா 4 பேர் கை தட்டுறாங்க. எட்ரா லிஸ்ட் எடு, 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 எடு.
இதே வேலையா அலைகிறானா?
யார் வந்தாலும் பயப்படாதீங்க, யார் வந்தாலும் வர வைங்க, வாங்கன்னு சொல்லுங்க. இப்போ ஒரு ஓட்டப்பந்தயம் இருக்குப்பா.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
இது ஒரு அரசியல் ஓட்டப்பந்தயமாவே எடுத்துங்களேன். எல்லாரும் வந்து ஓடி ஒருத்தர் போய் ஜெயிக்கிறது தான் சரியான ஆம்பளை.
தர்மத்துக்கு எதிரான தீய சக்தி நீ, மரியாதையா என் முன்னாடி இருந்து போயிடு.
யாருமே ஓடவே கூடாது, நான் மட்டும் தான் ஓடி போய் ஜெயிப்பேன்னா அது என்ன இது?
எங்கேயாவது நம்மளால பாதிச்சிருப்பானோ? இருக்கும்.
கல்விக்காக எப்பவுமே நம்ம முன்னாடி நிக்கணும். சச்சின் டெண்டுல்கர் படிச்சாரா, இளையராஜா படிச்சாரா, இல்ல ரஹ்மான் படிச்சாரான்னு நிறைய பேர் சொல்லுவாங்க.
டேய் டேய் உன்னதான்டா.
நம்பாதீங்க. அப்படி ஜெயிச்சவங்க 100 பேர் தான். படிச்சதுனால ஜெயிச்சவங்க தான் இங்க அவ்வளவு பேர் இருக்கும்.
இளையராஜா படிச்சாரா, சச்சின் டெண்டுல்கர் படிச்சாரா, ரகுமான் படிச்சாரா?
என்ன சின்ன பழத்தனமா இருக்கிற ராஸ்கல், ரொம்ப அதிக பிரசிந்தமா போய்
கேக்குறாங்க. அவங்களெல்லாம் அவங்க பேச்ச அவங்க நம்பிடாதீங்க. நான் என்ன சொல்றேன்னே நீங்க அதுல வாங்கல.
பிறந்ததுல இருந்தே இப்படித்தானா, மூளை வளர்ச்சி குறைவா.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5-10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.